மேட்டுப்பாளையத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் சமுதாய வளைகாப்பு 120 கர்ப்பிணிகளுக்கு சீர்வரிசை அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. கோவை ஒருங்கிணைந்த வளர்ச்சிப் பணி திட்டத்தின் கீழ் காரமடை வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் பாத்திமா ரோஷன் முன்னிலையில் மேட்டுப்பாளையம் CTC எதிரே உள்ள தமிழ்ச்சங்க வளாகத்தில் கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram குத்துவிளக்கேற்றி வைத்து தலைமையுரையாற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து கிழக்கு ஒன்றிய செயலாளர் SMT Kalyanasundaram முன்னிலையில் காரமடை, மேட்டுப்பாளையம், சிறுமுகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 120 கர்ப்பிணி பெண்களுக்கு எவர் சில்வர் தட்டு, சேலை, குங்குமச்சிமிழ், பழங்கள், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் சரடு உள்ளிட்ட சீர்வரிசைகளை வழங்கி வளைகாப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது ராஜஸ்தான் மாநில கர்ப்பிணி பெண்ணுக்கும் வளைகாப்பு நடைபெற்று சீர்வரிசை வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக கர்ப்பிணி பெண்களுக்கு 5 வகை சாப்பாடு அடங்கிய அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் SMT Kavitha Kalyanasundaram, Karamadai Soumya மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் ஜெயராமன், மருத்துவர் சௌமியா வதனா உள்ளிட்டோர் பங்கேற்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை சார்பில் மகளிர் கர்ப்பம் தரித்த காலம் முதல் பிரசவம் முடிந்து முதல் 6 மாதம் வரை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் பேறுகால பின் கவனிப்பிலும் சிறப்பாக செயல்படுவதாகவும் பேசியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் அங்கன்வாடி பணியாளர்கள், உதவியாளர்கள், மேற்பார்வையாளர்கள், கர்ப்பிணி தாய்மார்களின் பெற்றோர்கள் என திரளாக பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.